ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஏர்லி மார்னிங் ரொட்டீன் விலாக் தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஏர்லி மார்னிங்னா அஞ்சு மணிலேருந்து இந்த வீடியோ வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி எடுத்த வீடியோ தான், அதை தான் உங்களோட இன்றைக்கி எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு கிச்சனுக்குள்ளே வந்துட்டேன். ஏன்னா ஆதவுக்கு இன்றைக்கி ஸ்கூல் இருக்குது. பக்ரீத் அப்படின்றனால சண்டேவும் மண்டேவும் மட்டும்தான் லீவ் இருந்தது. ஒரு நாள் தான் லீவு பக்ரீத்க்கு இங்கே. ஆனால் ஒரு சில கல்ஃப் கண்ட்ரீஸ்லலாம் நாலு நாள் அஞ்சு நாள் லீவாக. என்னோடய அப்பாட்ட நேற்று நான் ஃபோன் பேசினேன். அப்போ எங்கள் அப்பா சொன்னாங்க, குவைத்தில் இருக்காங்க எங்கள் அப்பா, அவங்க வந்து நாலு நாள் லீவுமா இங்கே, அங்கே லீவ் இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. அப்பா ஒரு நாள் தான்ப்பா லீவு அப்படின்னு. அப்படியா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். நான் என்ன பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பண்ண போகிறேன்னா, குதிரைவாலி பொங்கல் பண்ண போகிறேன். குதிரைவாலின்றது ஒரு சிறுதானிய வகையை சேர்ந்தது. ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த பொங்கல், ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஒரு கப்பு குதிரைவாலி எடுத்திருக்கேன். அதில் முக்கால் கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அது ரெண்டையும் வந்து நல்லா கழுவி எடுத்துடணும். ரொம்ப அழுக்கு இருக்கும் அந்த குதிரைவாலியில். ஸோ ரெண்டு மூணு நல்லா ஒரு அஞ்சு டைம் கூட வாஷ் பண்ணலாம். அந்த அளவுக்கு அந்த அழுக்கெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக வச்சிட வேண்டியதுதான். எப்போது நம்ம பொங்கல் எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி தான். பச்சரிசிக்கு பதிலாக நம்ம வந்து குதிரைவாலி சேர்த்துக்கிறோம். ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பொங்கல் சாப்பிட ரொம்ப ஆசையாக இருந்தால் இந்த மாதிரி குதிரைவாலியில் ட்ரை பண்ணுங்கள். ஸ்கூலுக்கு வந்து ஆதவை கிளப்பணுன்னா அஞ்சு மணிக்கு எந்திரிச்சா தான் எனக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னு வைங்களேன், ஒரு அஞ்சரை ஆறு மணி ஆகிடுச்சின்னு வைங்களேன், ரொம்ப பரபரப்பாக ரொம்ப டென்ஷனோடு அவனை அனுப்புகிற மாதிரி இருக்கும். அதுவும் நான் யூடியூப்காக வீடியோ வேறு எடுக்கிறேன்னா அப்போ எனக்கு கொஞ்சம் அரை மணி நேரம் சீக்கிரமாகவே எந்திரிக்கணும். ஸோ அஞ்சு மணின்றது எனக்கு பத்தாது. ஸோ பொங்கல் பண்ணுறதுக்கு குக்கரில் வந்து குதிரைவாலியவும் பருப்பையும் போட்டு வேக வச்சுட்டு அடுப்பில் போட்டேன். அதுக்கப்புறம் நான் வெந்தயம் வந்து ஊற வச்சுருந்தேங்க சாப்பிட்றதுக்காக. வெந்தயம் ரொம்ப ரொம்ப நல்லது, ஊற வச்சு அப்படியே மென்று சாப்பிட்றது. ஸோ நான் வெயிட் லாஸ் பண்ண டைமில் வந்து இது வந்து ட்ரை பண்ணேன். ஏன்னா வெயிட் லாஸ் பண்ணும்போது எனக்கு பாடி வந்து ரொம்ப ஹீட் ஆச்சு. ஸோ அந்த ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக நான் வெந்தயம் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய மெடிசினல் வேல்யூவும் இருக்குது அந்த வெந்தயத்துக்கு. காலையிலே சாப்பிட்ணும் வெறும் வயிற்றுல, அப்போ ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நம்ம இனிமேல் சாப்பிட ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு நேற்று நைட்லேருந்து நைட்டு வந்து ஊற வச்சுருந்தேன். அதை தான் காலையில் பல் விளக்கிட்டு வெறும் வயிற்றுல சாப்பிட்டேன். கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல விஷயங்கள் எப்போவுமே கசப்பாக தான் இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் வெந்தயமும். ஸோ அந்த வே ஊற வச்ச தண்ணியும் குடிச்சிடணும். நைட்டே வந்து கழுவிட்டு ஊற வைக்கணும். இந்த குதிரைவாலி பொங்கலுக்கு வந்து ஒரு அஞ்சு விசில் வச்சுக்கிட்டேன், அப்போ தான் நல்லா வேகும். அதை எடுத்து அப்படியே வச்சுட்டு ஆதவுக்கு ஸ்நாக்ஸுக்கு பேன் கேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கோதுமை மாவில் பண்ணுற பேன் கேக்கு தான். ஸ்நாக்ஸுக்கு வந்து எப்போவுமே கடையிலே அதிகமாக இந்த பிஸ்கட்டு, அதுக்கப்புறம் இந்த குக்கீஸ், அதுக்கப்புறமா கேக்கு இதெல்லாம் வாங்குற கடையிலேயே வாங்கி அதுவும் அதில் வந்து சோடா உப்பெல்லாம் கலந்துருப்பாங்க. ஸோ அதை அதிகமாக கொடுக்கக்கூடாது அப்படின்றதுனால வீட்டிலையே அவனுக்கு ஏதாவது ரெடி பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா நம்ம இந்த தோசைக்கல்லில் போட்டு பேன் கேக் மாதிரி சுடுவோம்ல, சொல்லப்போனால் கோதுமை தோசை தான் அது. அதை சின்னதாக நம்ம ஊற்றி கொடுக்குறோம், அதுக்கு தான். ஸோ ஒரு முட்டை, கோதுமை மாவு, கொஞ்சம் ஏலக்காய் தூள், ஏலக்காய் சுக்குத்தூள், அப்புறம் கருப்பட்டி வந்து காய்ச்சி வச்சு ஆற வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து தேவைன்னா தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா வந்து அதை மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா தோசை மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கல்லில் ஊற்றுனோம்னா இதை வந்து குட்டி குட்டியாக போட்டு கூட நம்ம வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி வச்சு கொடுக்கலாம், நம்மளுமே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஸோ அதுதான் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இந்த சைடு வந்து ப்ரெஷர் வந்து ரிமூவ் ஆகிடுச்சு குக்கரில். அதை இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சூப்பராக பூ மாதிரி வந்து வந்துருந்துச்சுங்க குதிரைவாலி. நல்லாயிருக்கும் இந்த பொங்கல். ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். பச்சரிசி பொங்கல் சாப்பிட்டா தான் வெயிட்டு கூடும், அரிசி சாப்பிட்டா தானே வெயிட்டு கூடும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி மில்லட் வகைகள் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வெயிட்டே கூடாது. நான் வெயிட் லாஸில் இருக்கும்போது ட்ரை பண்ணியிருக்கேன், பட் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸோ எப்பவும் போல் பொங்கல் எப்படி தாளிக்கிறோமோ அந்த மாதிரி வந்து தாளிக்கலாம். இங்கே புருனேல வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கூல் பஸ் அப்படின்ற ஒரு கான்செப்டே இல்லைங்க. நம்ம ஊர்களில் மற்ற ஒரு சில நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா ஸ்கூல் பஸ் இருக்கும், நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த டைமுக்கு ஸ்கூல் பஸ் இருந்துச்சுன்னா நம்ம கிளப்பி அப்படி அனுப்பிடலாம். பட் இங்கே புருனேல வந்து ஸ்கூல் பஸ் அப்படின்னு ஒன்று நாங்கள் பார்த்ததே இல்லை. இங்கே இல்லை, எல்லாருமே பேரண்ட்ஸ் தான் கொண்டு போய் விடுவாங்க. ஸோ அதனால் என் வீட்டுக்காரர் சில நேரம் புலம்புவார், ஸ்கூல் பஸ் இருந்துச்சுன்னா நான் ஈஸியாக என்னோடய வேலையை பார்த்துட்டு போயிடுவேன், எனக்கு இவனை ஸ்கூலில் கொண்டு போய் விடுறதே டைம் எனக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஏன்னா காலையில் கொண்டு போய் விடுறது கூட பிரச்சனை இல்லை, ஏன்னா ஏழரைக்கே கிளம்பிடுவான். ஆனால் லன்ச் டைம் வந்து பார்த்திங்கன்னா, சாரி லன்ச் டைம் இல்லை, அவனை கூட்டிகிட்டு வர டைம் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணிக்கெலாம் அவனுக்கு ஸ்கூல் முடியும். அப்போ என் வீட்டுக்காருக்கு வேலை இருந்துச்சுன்னா அவனை வந்து என்னாலேயும் போக முடியாது கூப்பிடுறதுக்கு. ஸோ அதனால் அவர் கொஞ்சம் சிரமப்படுவார். சில நேரம் அவருக்கு யூனிவர்சிட்டியில் கிளாஸ் இருக்கும், ஸோ அதை விட்டுட்டு வந்து போக முடியாது. ஸோ அதனால் ஸ்கூலில் அவங்க டீச்சருக்கு ஃபோன் பண்ணி சொல்லி வச்சுருவார், இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குது, ஸோ நான் கொஞ்சம் லேட்டாக வந்து கூப்பிட்டுக்கட்டுமா அப்படின்னு சொல்லி. ஒரு சில நேரம் அவங்க ஓகேன்னு சொல்லிடுவாங்க, சில நேரம் நீங்கள் அந்த டைமுக்கு கூப்பிட வந்துருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அப்போ கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், ஸ்கூல் பஸ் இருந்துச்சுன்னா கொண்டு வந்து கரெக்டாக வீட்டில் விட்டுருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னு தெரியல, புருனேல வந்து ஸ்கூல் பஸ் இல்லை. ஸோ அதனாலே நம்ம தான் ஓட வேண்டியதாக இருக்குது அதிகமாக. அதுக்கப்புறமா தாளிச்சிட்டேன். பொங்கல் எப்போவுமே நம்ம எண்ணெய், முந்திரி, அதுக்கப்புறமா மிளகு, சீரகம், கடுகு, உளுந்து, பச்சை மிளகா, பூண்டு இதெல்லாமே போட்டு தாளிச்சிட்டேன். கொஞ்சம் பெருங்காயம், அதுக்கப்புறமா வந்து லைட்டாக ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடி சேர்த்தேன். அது வந்து நல்லா கொஞ்சம் மஞ்சளாக கொஞ்சம் நல்லா கலர் கொடுக்கும் அப்படின்றதுக்காக. அதுக்கப்புறமா இந்த பேன் கேக்கையும் வந்து தோசைக்கல்லில் வந்து ஊற்றியாச்சு. இந்த சோடாப்பு அந்த மாதிரி போட்டோம்னா நல்லா வந்து கேக் மாதிரி உப்பிட்டு வரும். நான் சோடாப்பு சேர்க்கல, நார்மலாக தான் சேர்த்தேன். ஸோ பொங்கலுக்கு வந்து சைடிஷாக வந்து தேங்காய் சட்னி தான் வந்து பண்ண போகிறேன். ஸோ காலையிலேயே உட்காந்து அந்த தேங்காவோட மல்லு கட்டிகிட்டு இருந்தேன். ஒரு புது தேங்காய் உடச்சி வைக்காமல் வச்சுட்டேன்னா அதோட அதை உரிச்சிட்டு இருந்தேன். ஒரு விஷயம் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நான் வந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் வந்து இன்ஜினியரிங் முடித்தேன். கோயம்புத்தூரில் படித்தேன். நான் நான் வந்து எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் படித்தேன். படித்து முடிச்சுட்டு அங்கே காலேஜில் கேம்பஸ் இன்டர்வியூலாம் நடந்தது. அதிலலாம் ஒன்றும் செலக்ட் ஆகலை. ஒரே ஒரு கம்பெனியில் செலக்ட் ஆனோம். அந்த கம்பெனியுமே வந்து பார்த்திங்கன்னா பிபிஓன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கம்பெனி தான். பெரிய பெரிய கம்பெனிலாம் இல்லை. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா வீட்டில் ஒரு ஒரு மாதம் சும்மா இருந்தோம். ஏப்ரலில் முடிஞ்சது எனக்கு நாலு வருஷம் இன்ஜினியரிங், டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் ஏப்ரல் மந்தில். இப்போ மே மாதம் ஃபுல்லாக வீட்டில் இருந்தோம். ரொம்ப போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, சென்னை பக்கம் வேலை ஏதாவது தேடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோடய ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு இருக்காங்க, அந்த பொண்ணையும் கூட்டிக்கிட்டு நான் சென்னையில் போய் வேலை தேடி போனோம். போய் அங்கே ஹாஸ்டலில் இருந்து ஃபஸ்ட்டு வேலை தேட ஆரம்பித்தோம். அதுக்கப்புறமா சின்ன சின்ன வேலை கிடச்ச வேலையெல்லாம் பண்ணோம். ஒரு கன்சல்டன்சியில் வேலை பார்த்தோம். அதுக்கப்புறமா ஒரு ஏஜென்சியில் வேலை பார்த்தோம். ஏஜென்சி மீன்ஸ் எப்படின்னா இந்த பேங்கிங் செக்டரில் வந்து எப்படி சொல்கிறது, இந்த லோனெல்லாம் கட்டாமல் இருப்பாங்க தெரியுமா, பர்சனல் லோனு, அதுக்கப்புறமா கார் லோனு, அதுக்கப்புறம் எஜுகேஷன் லோனு, அவங்க அவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்கிறது, என்ன சொல்கிறது, ஒரு கால் சென்டர் மாதிரி கூட சொல்லலாம். அப்புறம் அந்த வேலையை விட்டுட்டோம். நிறைய வேலைகளை விட்டோம் அந்த மாதிரி சின்ன சின்ன. அதுக்கப்புறம் இந்த சிம்மு விற்கிறது, இந்த டொக்கோமோ சிம்மு வாங்கிக்கோங்க, ஏர்டெல் சிம் வாங்கிக்கோங்க ஆஃபர்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட கால் சென்டர் கால் சென்டர் தான் கிட்டத்தட்ட என்ன. அதுக்கப்புறம் ஃபைனலாக எங்களுக்கு ஒவ்வொரு வேலையாக பார்த்து பார்த்து எங்களுக்கு பிடிக்கல. ஏன்னா நம்ம படித்ததுக்கு ரிலேட்டடாக ஏதாவது ஒரு வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் தேடினோம். ஃபைனலாக எங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனிலேயே வேலை கிடச்சிது. தாம்பரம் மெப்ஸுக்குள்ளே ஒரு கம்பெனி இருக்குது, ஒரு லைட்டிங் கம்பெனி. ஸோ அங்கே வந்து எங்களுக்கு ப்ரொடக்ஷனில் வேலை கிடச்சிது. ப்ரொடக்ஷனில் ஒரு கொஞ்ச நாளும், அப்புறம் குவாலிட்டி குவாலிட்டி இன்ஜினியராக கொஞ்ச நாளும் வந்து வேலை பார்த்தோம் நாங்கள். அது கொஞ்சம் சேல்ரி கம்மியாக இருந்தாலுமே கொஞ்சம் மனநிறைவாக இருந்தது, ஏதோ நம்ம படித்ததுக்கு வேலை பார்க்குறோன்னு சொல்லி. அப்போ அங்கே வந்து எப்படி இருக்குன்னா ஷிஃப்ட்டு வைஸ் இருக்கும். ரெண்டு ஷிஃப்ட் இருக்கும். காலையில் ஆறு மணிலேருந்து ரெண்டு மணி வரை ஒரு ஷிஃப்ட்டு, அதுக்கப்புறம் ரெண்டு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரை ஷிஃப்ட்டு. ஒரு வாரம் காலையில் போனோம்னா ஒரு நாள் ஆஃப்டர்நூன் போகணும், அந்த மாதிரி தான். பட் ஓகே, எங்களுக்கு அந்த வேலை பிடிச்சிருந்துச்சி. நாங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு அஞ்சாறு பேர் ஒரு வீடு மாதிரி எடுத்து தங்கி நாங்கள் வந்து அங்கே வந்து வேலை பார்த்தோம். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பெனியில் வந்து எங்களுக்கு வந்து லன்ச் வந்து ஃபுட்டு வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க. காலையில் சாப்பாடுமே வந்து ஒரு அஞ்சு ரூபா டோக்கன் டோக்கன் எடுத்து கொடுப்பாங்க. ஒரு ஃபைவ் ருபீஸோ என்னமோ கொடுக்குற மாதிரி இருக்கும், அவ்வளோதான் அங்கே உள்ள எம்ப்ளாயீஸ்க்கு மட்டும். அப்போ என்ன ஆச்சுன்னா அங்கே சாப்பாடு வந்து எப்படி சொல்கிறது, நல்லாயிருக்கும் சாப்பாடு கம்பெனியில். லன்ச் வந்து ஃப்ரீ, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும் அஞ்சு ரூபா கொடுத்து சாப்பிடணும். எல்லாருமே அங்கே தான் சாப்பிடுவாங்க.
அப்போது பசங்களும் அங்கே வேலை பார்க்குறாங்க, நாங்களும் வந்து அங்கே வேலை பார்க்குறோமா. ஒரு நாள் வந்து லன்ச் வந்து சாப்பிடும்போது அங்கே வேலை பார்த்த பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமாக நடந்துக்குவாங்க. எப்படின்னா, சாப்பாடு வந்து கம்பெனி கொடுக்குறாங்க, ஓகேவா? நம்ம வேலை பார்க்குறதுக்கு கம்பெனி வந்து கொடுக்குறாங்க. நம்ம சேலரியிலேருந்து கொஞ்சம் எடுக்கிற காசில் தான் அவங்க சாப்பாடே கொடுப்பாங்க. ஸோ நம்ம அது உழைக்கிற உழைக்கிறது தான் அதுக்குமே. அப்போ ப பசங்களும் மெஸ்ஸில் வந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, நாங்களும் வந்து சாப்பிட்டுட்டு இருப்போம். அப்போது பசங்களோட ஒரு சில பசங்களை சொல்கிறேன், அவங்களோட மைண்ட் எப்படி இருக்கும்னா, நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு போய், அதாவது எல்லா சாப்பாடுமே வச்சுருப்பாங்க, வேணுங்கிறவங்க போய் போட்டுக்கலாம் சாப்பாடை. அப்போ ஃபஸ்ட்டு போய் போட்டு வந்து சாப்பிட்டுட்டு திரும்ப எங்களுக்கு பசிக்குது. வந்து இந்த விஷயத்தை கேட்கும்போது ரொம்ப என்ன சில்லித்தனமாக இருக்கும், <laughs> ரொம்ப சில்லி விஷயம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான். ஸோ ரெண்டாவது டைமாக நம்ம போய் சாப்பாடு போட போனோம்னு வைங்களேன், நம்ம சாப்பாடு போட போனோம்னா அங்கே இருக்கிற பசங்களோட ஃபோக்கஸ் எல்லாம் நம்ம மேலே தான் இருக்கும். கிண்டல் பண்ணி சிரிப்பாங்க. ரெண்டாவது டைம் போய் சோறு போட்டு வந்து சாப்பிட்டா, அதாவது எப்படின்னா அதிகமாக சாப்பிட்றாங்க, ஒரு திண்ணி பண்டாரம், சாப்பாட்டு ராணி, அந்த மாதிரி நினப்பாங்க. சாப்பாடில் என்ன இருக்குது அப்படின்னு தான் எனக்கு வந்து தோணும். பசிக்குது, ஒரு மனுஷனுக்கு பசிக்குது, சாப்பாடு இருக்குது, அதை போய் நம்ம எடுத்து சாப்பிட்றோம். அது எத்தனை தடவை போய் சாப்பிட்டா என்ன? அதாவது போதும்னு சொல்கிற இந்த உலகத்திலேயே ஒரு மனுஷன் போதும் எனக்கு இதுக்கு மேலே வேண்டாம் அப்படின்னு ஒரு சொல்கிற விஷயம்னா சாப்பாடு தான். நம்ம வயிறு நிறைஞ்சிருச்சுன்னு வைங்களேன், போதும்னு அதை மட்டும்தான் சொல்லுவோம். மற்ற பணத்தையோ நிறைய சொத்தோ நகையோ எவ்வளோ கொடுத்தாலும் போதும்னு சொல்ல மாட்டோம், சாப்பாடை மட்டும்தான் போதும்னு சொல்லுவோம். அப்போ அப்போ வந்து நாங்கள் வந்து அங்கே வந்து ரூம் எடுத்து தங்கிட்டு இருந்தோம். ஹாஸ் அப்போ வந்து சாப்பாடு நம்மளாக சமைச்சு சாப்பிடுவோம். அப்போ சாப்பாடு நல்லாவே இருக்காது. அப்போ கம்பெனியில் நமக்கு சாப்பாடு கொடுக்கும்போது ஒரு நல்ல சாப்பாடு கிடைக்கும்போது நம்ம நல்லா தான் சாப்பிடுவோம். அதுவும் நாங்கள் காலையில் சாப்பிட்டு போக மாட்டோம். அஞ்சு மணிக்கெலாம் வந்து நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கெலாம் எழுந்திரிச்சி கிளம்பணும் ஆறு மணி ஷிஃப்ட்டுக்கு. அப்போ அந்த டைமில் எங்கே போய் சாப்பிட்றது? அதனால் கம்பெனியில் கிடைக்கிற சாப்பாடை நாங்கள் நல்லா சாப்பிடுவோம். எல்லாருமே நல்லா தான் சாப்பிடுவோம். பட் ஒரு நாள் நான் போய் ரெண்டாவது டைம் போட்டு சாப் சாப்பிட்டுட்டு, அதாவது தட்டில் போட்டு வரும்போது ஒரு பையன் என்னை மறைச்சி என்ன சொன்னான்னா, வினிதா நீ என்ன இப்படி சாப்பிட்ற, ரெண்டாவது டைம்லாம் போய் போட்டு சோறு போட்டு சாப்பிட்ற, திண்டு திண்டு பெரிய குந்தாணி ஆயிராது அப்படின்ற மாதிரி சொன்னான். எனக்கு செம்ம கோவம். அதாவது நான் சாப்பிட்றனால அவனுக்கு ஒன்றும் குறைய போகிறது கிடையாது, ஓகேவா? அந்த சாப்பாடெல்லாம் கம்பெனி கொடுக்கறது, புரியுதுங்களா? அந்த அதனால அவனுக்கு என்ன ஆக போகுது? என்னை வந்து எதுக்கு அப்படி சொல்கிறான்னு எனக்கு கோவம் வந்து நான் திருப்பி கேட்டுட்டேன். நான் சாப்பிட்றனால உனக்கு ஏதாவது குறைய போகுதா? நீ எனக்கு சோறு போடுறியா? நீ காசு செலவு பண்ணுறியா? இந்த நான் குந்தாணி ஆனால் உனக்கு என்ன அப்படி சொல்லிட்டு நான் அவன்கிட்ட வந்து ரொம்ப ஹார்ஷாக பிஹேவ் பண்ணிட்டேன். ஏன்னா இது எவ்வளோ ஒரு ஒருத்தவங்க பசிக்கு போய் சாப்பாடு எடுத்துகிட்டு தட்டில் கொண்டு வந்து சாப்பிட வரும்போது ஒரு ப ஒருத்தவங்க வந்து இப்படி கேட்கும்போது அப்படி கேட்கணும் அவன் அவசியமே கிடையாது. நான் குண்டானா அவனுக்கு என்ன? அப்போ கேட்டோன்னே அவனுக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறம் அவன் யோசிச்சிருப்பான் போல், போய் பசங்கள்கிட்டலாம் போய் சொல்லியிருப்பான் போல். அப்போ பசங்களும் உனக்கு இது தேவையா அப்படின்ற மாதிரி தான் கேட்டிருப்பாங்க. ஏன்னா ஒரு சாப்பிட்ற விஷயத்த போய் நீ சாப்பிடாத, திரும்ப போய் எதுக்கு போட்டு சாப்பிட்ற, குந்தாணியாக இருப்புற. நீங்கள் அதை யோசிச்சு பாருங்களேன், அந்த டைம் எப்படி இருக்குன்னு.
அந்த டைமில் அந்த பசங்க அப்படி சொல்கிறாங்க. பட் இத்தனை வருஷம் ஆகிடுச்சு. இப்போ நான் இப்போ அது ஒரு பத்து வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஸோ இப்போ அந்த சொன்ன பையன் அந்த விஷயத்தை இப்போ யோசிச்சு பார்த்தோன்னா, ச்சே அப்படி சொல்லியிருக்க கூடாதுப்பா. ஏன்னா அப் அப்போ இருந்த மெச்சூரிட்டி அவனுக்கு அது அந்த டைமில் இருந்த மெச்சூரிட்டி அவனுக்கு அவ்வளோதான். ஆனால் இப்போ வந்து அவனுக்கு லைஃப் நிறைய மெச்சூரிட்டியை கற்றுக் கொடுத்துருக்கோம். ஏன்னா இந்நேரம் அவனுக்கு கல்யாணம் ஆயிருக்கலாம், குழந்த பிறந்திருக்கலாம், லைஃப்பில் நிறைய விஷயங்களை தாண்டி வந்திருப்பான். கஷ்டம், பண கஷ்டம், அதுக்கப்புறம் ஃபேமிலி விஷயம். அப்போ அந்த பசி, சாப்பாடு அதை பற்றி அவனுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது இப்போ. ஆனால் அப்போ வந்து அவனுக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ இப்படியெல்லாம் ஒரு இப்போ எனக்கு திடீர்னு அந்த ஞாபகம் வந்துச்சு, ச்சே நம்ம அப்படி சாப்பாடு ரெண்டாவது டைம் போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வரும்போது ஒரு பையன் அப்படி நம்மக்கிட்ட கேட்டான்ல அப்படி சொல்லிட்டு அப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி ஒரு சாப்பிட்ற விஷயத்தில் போய் நீ ஏன் திரும்ப எடுத்துகிட்டு போய் சாப்பிட்ற, நீ குண்டானியா, நான் குண்டானா உனக்கு என்ன அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ பாருங்களேன், லைஃப்பில் ஒவ்வொருத்தவங்க நிறைய மனிதர்களை நம்ம கடந்து வந்திருப்போம். ஆனால் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி வந்து நம்மளோட நடந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது. அந்த நடந்த விஷயங்கள்லாம் இப்போ நினைக்கும் போது ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருக்குது. ஸோ இந்த சம்பவம் வந்து நடந்து இப்போ இத்தனை வருஷம் ஆச்சு. திடீர்னு எங்களுக்கு எனக்கு தோணுச்சு உங்களோட ஷேர் பண்ணணும்னு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் பண்ணது தப்பா, இல்லை அந்த பையன் பண்ணது தப்பா, நான் சொன்னது கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் என் லைஃப்பில் நடந்த ஒவ்வொரு இன்சிடெண்ட்டாக நான் உங்களோட ஒவ்வொரு வீடியோவில் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் வந்து சொல்கிறேன். ஸோ என்னோடய ஸ்டோரியை சொல்லிக்கிட்டே பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக முடிஞ்சு. சாப்பாடு ரெடி பண்ணி தேங்காய் சட்னி வச்சு ஆதவ ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டேன். அனுப்பி விட்டு அதுக்கப்புறமா எனக்கு ஒரு மசாலா டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் முகிலும் எந்திரிச்சிட்டான். அப்புறம் அவனை குளிக்க வச்சுட்டேன் காலையிலேயே. இங்கே புருனேல வந்து இப்போ ரொம்ப வெயில் தான் அடிச்சிட்ருக்கு, மழை எல்லாமே ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஸோ காலையிலேயே அவனை குளிக்க வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வெளியில் போய் நின்றோம் வெயிலில், அவனை நல்லா தலையை காய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் கொஞ்சம் நல்லா கிளைமேட் வந்து கொஞ்சம் வெயிலும் கொஞ்சம் குளிரும் நல்லா இருக்கும். ஆனால் மதியம் வெளியிலே வர முடியாது, அந்தளவுக்கு ரொம்ப வெயில் போடும். அப்புறம் கொஞ்சம் நேரம் நின்றுட்டு அதுக்கப்புறமா ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் கிளம்பிட்டாங்க. வந்து ஆதவ் ஸ்கூலில் போய் விட்டுட்டு வந்து சாப்பிட்டுட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் முகிலுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு லன்ச் ரெடி பண்ண நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எங்கள் வீட்டுக்கு வெளியிலேருந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அந்த வானம், மரங்கள், வெளியில் இருக்கிற அந்த புல்வெளி, நிறைய பறவைகள் வந்து மேய்ஞ்சிட்ருக்கும். சில நேரம் அந்த பறவைகளுக்கு நாங்கள் ஏதாவது ஏதாவது போடுவோம். நாங்கள் இந்த பொரி இந்த மாதிரி இருந்தால், ப்ரெட் இந்த மாதிரி இருந்தாலும் போடுவோம். நிறைய புறாக்கள் இருக்கும். ஒரு சில பேர் கேட்டிங்க ப்ரூனேயில் வந்து காக்கா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே ப்ரூனேயில் காக்கா இல்லவே இல்லைங்க, நான் பார்த்ததே இல்லை. இதோட இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆகுது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.